Welcome to Nursing Skill Channel. I am Kalaiyarasi, Master of Science in Community Health Nursing Department. So இன்னைக்கு வந்து நம்ம ORS therapy பற்றி பார்க்கலாம். ஸோ ORS தெரப்பின்னு சொன்னால் வந்து ஓரல் ரீஹைட்ரேஷன் தெரப்பின்னு சொல்லுவாங்க. தமிழில் வந்து உப்பு சர்க்கரை கரைசல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து நம்ம ORS therapy வந்து நம்ம எதுக்கு கொடுக்குறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உப்பு சர்க்கரை கரைசல். ஸோ நம்ம பேதி ஆகும்போது, ஸோ ஒருவருக்கு பேதி ஆகுது, வாந்தி வருது, ப்ளஸ் வந்து அதனால வந்து அதனோட வந்து ஜுரம் இருக்குது, காய்ச்சல் வருது. ஸோ இது மாதிரி சூழ்நிலையில் வந்து அவங்க பாதிக்கப்படுறாங்கன்னு சொன்னால் அவங்கள வந்து உடலில் வந்து நீர் சத்துக்கள் வந்து இழப்பு ஏற்படும். பேதியாகும் போதும் சரி, வாந்தி வரும்போது, காய்ச்சல் வந்தால் டெம்பரேச்சர் வெப்பநிலை அதிகரிக்கும் போது உடலில் வந்து அதனால வந்து நீர் சத்து வந்து நம்ம அதிகமாக வந்து இழப்பு ஏற்படுறதால வந்து நம்ம அதை வந்து உடலை வந்து நம்ம சமநிலைப்படுத்தணும். அது சமநிலைப்படுத்துறதுக்கு தான் வந்து நம்ம ORS therapy வந்து கட்டாயம் வந்து கொடுக்கணும். ஸோ ORS therapy வந்து நம்ம